சந்திரசேகரன், சந்துருன்னு எல்லாம் கூப்பிடுவாங்க. நல்ல பர்சனாலிட்டி. நான் என்னைய பத்தி நானே சொல்லிக்க கூடாது. நல்லா இருப்பேன். எங்க அப்பா மாதிரி நான் நல்ல கலரு, எங்க அம்மா மாதிரி சுருட்ட முடி, நல்லா இருப்பேன். என்னுடைய தகுதிக்கு என்ன ஆசை ரொம்ப அதிகம், படிக்கிறதுல ரொம்ப ஆசை. ஸ்கூல்ல படிக்கும் போதே நான் தான் ஃபர்ஸ்ட் வரணும்னு நினைக்கக்கூடிய ஆளு. அப்படி ஒரு ஆசை, ஒரு வேகம், படிப்புல ஒரு ஆர்வம் உண்ட ஆளு. எங்க அப்பா ஒரு சாதாரணமான ஒரு நகரத்துல ஒரு ஓரமா ஒரு டீ கடை வச்சுட்டு அதுலயே பிஸ்கெட்டு பண்ணு அதெல்லாம் வச்சுட்டு வியாபாரம் பண்றவர். ஏதோ அதில் வரக்கூடிய சொற்ப வருமானத்தை குடும்பத்துக்கு அப்படியே கொடுக்குறவர். எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. எங்க அம்மாவும் சாதாரணமான இல்லை, நல்ல உழைப்பாளி, கடுமையான உழைப்பாளி. காலையில விடிகாலம்பரை எழுந்து இட்லி பானையை அடுப்பில் வச்சு எல்லாருக்கும் இட்லி சுட்டு கொடுத்து தோசை சுட்டு கொடுத்து வியாபாரம் பண்ணுவாங்க. நல்ல வறுமை மட்டும்தான் எங்களுக்கு சொந்தமா இருக்க தவிர மற்றபடி எங்க அப்பா அம்மாலாம் அவ்வளோ தங்கம், தெய்வங்கள். ஆனா எங்க அப்பா மட்டும் சொல்லுவாரு, டேய் அது தண்ணி சொட்டிகிட்டே இருக்காங்க பாடுறா, இந்த கேட்டை சரியா போட்டு போட்டு ஜன்னலை சரியா போட்டு லாக் பண்ணு, என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்க, நல்ல ட்ரெஸ் பண்ணி அயன் பண்ணு, உனக்கு அயன் பாக்ஸ் வாங்கி கொடுத்துட்றேன் இல்லையா, அதை போட்டு நீ அயன் பண்ணு, அம்மாவை தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லுவாரு. அவர் சொல்லும் போதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். என்னடா இவர் சின்ன குழந்தைக்கு சொல்ற மாதிரி இன்னும் கூட சொல்லிட்டு இருக்காரு, நம்ம வளர்ந்துட்டோமே அப்படின்னு கூட இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், எடுத்துக்குவேன். அப்படி வேலை கிடைக்கல, எப்படியோ ட்ரை பண்றேன், அங்கே ட்ரை பண்றேன், இதெல்லாம் சும்மா இருக்கிறது இல்லை. எங்க அப்பா கடைக்கு போய் உதவி செய்வேன், எங்க அம்மா கிட்ட போய் கூட மாடா உதவி செய்வேன். சும்மாவே இருக்க மாட்டேன், எதையாவது ஆக்டிவா செஞ்சுட்டு இருப்பேன். தவறான ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், வித்தியாசமான ஒரு விளையாட்டு சுத்துறது கிடையாது. இப்படி இருக்கும்போது ஒரு பெரிய கம்பெனிலேருந்து எனக்கு ஒரு இன்டர்வியூ வந்திருக்கு, மேனேஜர் போஸ்ட். அந்த கம்பெனியில உயர்ந்த அந்தஸ்து உள்ள மேனேஜர் பதவிக்கான போஸ்ட். எங்க அப்பா சொன்னாரு, டேய் கொஞ்சம் இருக்கிறதுலே நீட்டா இருக்கிற ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டு போடா, நல்லா அயன் பண்ணி போட்டு போ, கம்பீரமா போ அப்படின்னாரு. சரி, இருக்கிறத நான் போட்டுட்டு, என்னுடைய டிவிஎஸ் ஃபிஃப்டி தான் வண்டி, எனக்கு அவ்வளவுதான். அந்த வண்டி எடுத்துட்டு போனேன். இந்த கூர்க்கா கூட என்னை மதிக்கல. அந்த வண்டி அது ஓரமா விடு, நீ தான் அந்த வண்டியில இருந்தியா? ஆமா. சரி, என்ன வந்த, என்ன விஷயம்? இன்டர்வியூக்கு வந்தது. சரி, இன்டர்வியூக்கு வந்தியா, சரி போய் பாரு போ அப்படின்னு சொல்றாரு. ஒரு சலிப்பு, ஒரு ஆர்வம் இல்லை, அவர் வேலை மேல ஒரு ஆர்வம் இல்லை, ஒரு மாதிரி இருக்காரு. சரி, அப்படி போனா தோட்ட தண்ணி, தோட்டத்துக்கு போக வேண்டிய தண்ணி பைப்பு வெளியே கிடக்குது, அது ரோட்ல வழிஞ்சு கிடக்கு பாதையில. அதை எடுத்து தோட்டத்துல விட்டேன்.
அப்படியே போனா ஃபேன் ஓடிட்டே கிடக்கு, யாருமே இல்லை. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணேன். லைட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்கு, ஆஃப் பண்ணேன், யாருமே இல்லை, அதை ஆஃப் பண்ணேன். அப்படியே படிக்கட்டு ஏறி போனா அந்த குடிக்கிற தண்ணியோட கிளாஸ் வந்து கீழே கிடக்கு. அதை எடுத்து கழுவி அந்த கிளாஸை மேலே வச்சேன். அதுக்கப்புறம் மேலே போனால் ஒரு பதினஞ்சு பேர் இன்டர்வியூ வந்திருக்காங்க. பதினஞ்சு பேர்ல ஒரு பத்து பேர் பார்த்தீங்கன்னா எல்லாம் டை கட்டிட்டு கோட்டு போட்டு அந்த மேனேஜருக்கு உண்டான கெத்தோடு வந்திருக்காங்க. எல்லாம் வந்து பிஏ எம்ஏ. நான் வெறும் பிஏ தான். எனக்கு நம்பிக்கை இருந்தது, இந்த கம்பெனியில மட்டும் எனக்கு வேலை கிடைச்சால் இந்த கம்பெனியில் என்ன ப்ராடக்ட் பண்ணாலும் சரி அதை நிச்சயமா வித்து பெரிய ஆள் ஆக்குவேன், கம்பெனியை முன்னுக்கு கொண்டு வந்து கொடுப்பேன் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. கம்பெனியை பத்தி பெருசா என்னன்னு தெரியலன்னா கூட, ஆனா மனசுக்குள்ள அந்த அழுத்தமான உணர்வு மட்டும் என்கிட்ட இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் லேட்டா ஆகும். பியூன் சொன்னான், ஐயா நீ காலில இருந்து பார்த்தா சாப்பிடாத மாதிரி தெரிகிற, முகம் சோர்ந்து போய் கிடக்கு, போய் ஏதாவது டீயா சாப்பிட்டு வாப்போ, முகத்தை கழுவிட்டு வாப்போ அப்படின்னு. அவனுக்கே என் முகம் பிடிக்கல போட்டு சரின்ட்டு அங்கிருந்து வந்து காஃபி கடைக்கு போகலாம், டீ சாப்பிடலாம் போய் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற டீ கடைக்கு போகிறதுக்கு போனேன். அந்த குருக்கா இருந்தார். ஆனா வாங்க காஃபி சாப்பிடலாம், வாங்க காஃபி சாப்பிடலாம் இன்டர்வியூ. அவரும் என் கூட வந்துட்டார். வந்து ரெண்டு பேரும் காஃபி, அவர் பிஸ்கெட்டு, பசி பாவம் என்ன சாப்பிட்டாரோ என்னமோ தெரியல, ரெண்டு பிஸ்கெட்டு காஃபி சாப்பிட்டாரு. நானும் ஒரு காஃபி சாப்பிட்டேன். அப்போ அவருடைய கஸ்டமர் சொன்னார், சார் இங்கே தான் வேலை செய்கிறேன் நான், லீவு கிடையாது, என் குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க, ஒய்ஃபு, நான் போய் பார்க்க முடியல, ஃபோனில் தான் பார்க்குறேன், என்னால் நேராக போய் பார்க்கறதுக்கு லீவுக்கு கெஞ்சுறேன், கொடுக்க மாட்டுறாங்க, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது சார். அதனாலேயே என்னமோ தெரியல எனக்கு ஆர்வம் குறைஞ்சிட்டே வருது. முன்னாடி கூட ஒரு பையன் இருந்தான், அவன் அப்படிதான் லீவு கொடுக்கலன்ட்டு போயிட்டான் கிளம்பி, வேண்டாம் எனக்கு வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஆகட்டும் நீங்க போய் பாருங்க, உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. நேரா இன்டர்வியூ போனா, தம்பி வாப்பா அப்படின்னு சொல்லி என் பேரை சொல்லி கூப்பிட்டாங்க. நான் போனேன். என்னுடைய விவரம் கேட்டாங்க. உங்க அப்பா என்ன பண்றாரு? வச்சு டீ கடை வச்சிருக்காரு. டீ கடைனா பெரிய டீ கடையா? இல்ல, சின்னதா ஒரு கடை. அம்மா இட்லி கடை வச்சிருக்காங்க. கடை அம்மா இட்லி கடை, நீ இங்க மேனேஜர் வேலைக்கு வர அப்படின்னு ஒருத்தர் நக்கலா கேட்கிறாரு.
சரி, இந்த கம்பெனியில் உன்னை மேனேஜர் ஆக்குறேன்னே வச்சுக்கோ, நீ என்ன பண்ணுவேன்? இந்த கம்பெனியில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கோ அதை ப்ராப்பராக சேல் பண்ணுறதுக்கு உண்டான பிரதிநிதிகளை கூப்பிட்டு உட்கார வச்சு டிஸ்கஸ் பண்ணுவேன். ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பேன், கட்டுப்பாட்டை கற்றுக் கொடுப்பேன். தோட்டக்காரன் தோட்டத்தை தண்ணி விடுறது இல்லை, அவன் எங்கே போனான்னு தெரியல, அவனை சரியாக கண்காணிப்பேன். இந்த பொதுவாக இந்த நார்த் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க, ஒரு வருஷத்துல ரெண்டு மாசமாவது அவங்க ஊருக்கு போகிறதுக்கு, இல்லை ஒரு மாசமாவது ஊருக்கு போகிறதுக்கு அலோவ் பண்ணுவேன். அவங்க ஊருக்கு போயிட்டு வந்தாங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வருவாங்க. அப்போ நல்ல வேகமாக வேலை செய்வாங்க. அந்த எட்டு மாதம் ஒன்பது மாதம் நல்ல வேலை நடக்கும். ஆக எல்லாருக்கும் முழு சுதந்திரம் கொடுப்பேன், வேலை நிறைய வாங்குவேன். என்னுடைய கோல் என்னவோ, என்னுடைய எய்ம் என்னவோ, இந்த இந்த கம்பெனி எனக்கு என்ன டார்கெட் கொடுத்துருக்கோ அதை நிச்சயமாக ரீச் பண்ணுவேன். As a manager I am telling you, நான் செய்வேன், கரெக்டாக செய்வேன் சார், ஒழுங்காக செய்வேன், கட்டுப்பாட்டோட செய்வேன் அப்படின்னு சொன்னேன். அதில் சிரிச்சுட்டாங்க. சரி சரி போ, நீ போய் ஏதாவது தேவைன்னா உன்னை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். அவங்க சொன்ன விதம், அனுப்பிய விதம் எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருந்துச்சு. என்னமோ போயா அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. இருந்தாலும் வந்துட்டேன். வந்து என் ஃப்ரெண்டோட நான் பேசிட்டு இருந்தேன். இல்லடா நான் சொன்னா கேட்க மாட்டேன் நீ, அதெல்லாம் கொஞ்சம் பெரிய ஆளுங்க போனாதான் நடக்கிற இன்டர்வியூ, அது ரெக்கமெண்டேஷன்ஸு, மேனேஜர் போஸ்டரா, மாசம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம், சும்மா எடுத்து கொடுத்துருவாரா உனக்கு அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஒரு நாலு நாள் கழிச்சு ஒரு ஃபோன், என்னுடைய செல்போனுக்கு கால் வந்துச்சு. அந்த கம்பெனிலேருந்து யாரோ ஒருத்தர், ஒரு லேடி பேசினாங்க. நீங்க கம்பெனிக்கு வாங்க, உடனே வர முடியுமா அப்படின்னா. வந்துடுறேங்க, பரவாயில்ல. இன்னும் எவ்வளோ நேரத்தில் வருவீங்க? ஒன் ஹவர்ல வந்துடுவேன். ஒன் ஹவர்ல நான் கம்பெனிக்கு போயிட்டேன். அன்னைக்கு பார்த்து அதே டைரக்டர்ஸ் அதே போர்டு ரூம்ல உட்காந்துருக்காங்க. என்னைய வர சொன்னாங்க. நான் போனேன். தம்பி நீ அப்பாயின்மெண்ட் ஆகிட்ட தெரியுமா உனக்கு? எனக்கு ஆச்சரியம், என் கால் பூமியில் இருக்கா இல்லை நான் பறக்கிறேன்னா எனக்கே சந்தேகம், எனக்கே ஒரு குழப்பம், எனக்கு வேலையா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட். உண்மையிலேயே வேலை கிடைச்சிச்சு. எப்படி சார் இதை நான் தெரிஞ்சுக்கலாமா? ஆமா, நாங்க ஒரு வேணும்னே தண்ணியை வெளியே விட்டுருந்தோம், நீ தோட்டத்தை எடுத்து விட்ட, வேணும்னே ஃபேனை போட்டிருந்தோம், அதை நீ ஆஃப் பண்ணிட்டு வந்த, வேணும்னே லைட்டு எரிய விட்டோம். ஒழுக்கம் தெரியுதா முதல்ல?
கட்டுபாடு இருக்கா அப்படிங்கிறதுக்கான டெஸ்ட்டு. அடுத்தது நீ அந்த வாட்ச்மேனை காஃபி கடைக்கு டீ கடைக்கு கூட்டிட்டு போறதை பார்த்தேன். ஒரு பரிவு இருக்கு, மனித நேயம் இருக்கு, நேர்மை இருக்கு, நீ ஜெயிப்பேன்னு எனக்கு தோணுச்சு. நாங்க நாலு பேரும் ஒன்னா டிசைட் பண்ணோம், உன்னையத்தான் நாங்க மேனேஜரா நியமிக்கிறோம், நீ தான் ஸ்டோர்ஸுக்கான மேனேஜர், பர்ச்சேஸ் ஃபுல்லா நீ தான் பார்க்கணும், இந்த கம்பெனியை ஒரு வருஷத்துக்குள்ளார இந்த டார்கெட்டை நீ ரீச் பண்ணி ஆகணும், உட்காந்து டிஸ்கஸ் பண்ணலாம் வான்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் உட்காந்து கிளாஸ். அவனுக்கு ஈஸியா புரிஞ்சு போச்சு கம்பெனின்னா என்ன, அந்த கம்பெனியோட ரெகுலேஷன்ஸ் என்ன, இவனுடைய வேலை என்ன, இந்த கம்பெனியில் எவ்வளவு பேர் இவனுக்கு கீழே இருக்கிறாங்க, எல்லாம் புரிஞ்சு போன உடனே இவனுக்கு மகிழ்ச்சியில அவ்வளோ பெரிய சந்தோஷம். சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அவங்ககிட்ட ஒரு சின்ன விடை வாங்கிக்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் நிற்க வச்சு காலில் சாஷ்டாங்கமா ஊந்து கும்பிட்றான். அப்பா நீங்க சொல்லுவீங்க, இங்க தண்ணி விழுந்து பாடுறா, கேட்டு சரியா மூடுறா, உன் ட்ரெஸ் அயன் பண்ணி போடுறான்னு சொல்லுவீங்க, அப்பெல்லாம் எனக்கு கொஞ்சம் சலிப்பா இருக்கும்பா. ஆனா உண்மை, நீங்க எனக்கு நியாயத்தை கற்றுக் கொடுத்தீங்க, ஒழுங்கை கற்றுக் கொடுத்தீங்க, கட்டுப்பாட்டை கற்றுக் கொடுத்தீங்க, நல்லா வளர்த்தீங்கப்பா. நீங்க நல்லா வளர்த்ததுக்கு தான் இந்த வேலை எனக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம்ப்பா. என்னுடைய அன்பு வேண்டுகோள், நீங்க ரெண்டு மாசம் கொஞ்சம் பொறுமையா இருங்க, உங்க ரெண்டு பேருக்கும் பாரத்தை நான் குறைச்சிருவேன். நீங்க இனிமேல் இந்த வேலைகளை கஷ்டப்பட்டு செய்யாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் இனிமேல் குடும்பத்தை. இல்லடா எங்களை விடுறா, உனக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னு ஆகணும். அப்பா கல்யாணம் காட்சி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா, நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், எங்க சாமி நீங்க தான், உங்களை நான் வணங்குறேன்ப்பா, நீங்க எனக்கு வாழ்த்துங்க, நான் நாளைக்கு போய் ஜாயின் பண்ணணும் அந்த கம்பெனியில அப்படின்னு சொல்லிட்டு அவன் மறுநாள் போய் அவன் மேனேஜரா ஜாயின் பண்ணி ஜெயிச்சு காமிச்சான். வாழ்த்துக்கள், நன்றி.